மெதுவா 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 மெதுவா. Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை விளாங்குடி மாவீர நவீன் நினைவாக நகரம்பட்டி டாடா மோட்டார்ஸ் P R V groups Rolex காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
விளாங்குடி மாவீர நவீன் நினைவாக நகரம்பட்டி பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி பில்லப்பதேவர் P R V குரூப்ஸ் ROLEX காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஊசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசையிலே நாட்டிட. தற்சமயத்திலே ராஜகம்பீரத்தோடு அண்ணன் நடை நடந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை விளங்குடி விளாங்குடி மாவீரன் நவீன் நினைவாக பாகை வால்கோட்டை நாடு வாளுக்கு வேலி அம்பல மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பிள்ளப்ப தேவர் அவரது P R V Rolex காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
விளாங்குடி அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. மதுரை மாவட்டம் தத்தநேரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கறிஞர் நீலமேகம் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஆற்றல் மிக்க காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்றிடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட வர்த்தகணி அமைப்பாளர் விளாங்குடி என் ஆர் சுரேஷ் சார்பாக ஆயிரத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக கிரைண்டர் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பஞ்சவர்ணம் என்ற முருகன் சேர்வை சார்பாக கிரைண்டர் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கடுத்தபடியாக மதுரை மாவட்டம் தேவச்சேரி பரமன் பிரதர்ஸ் வெள்ளை முனி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் முடக்காத்தான் ரத்தினம் குழு வீரர்கள்.
முடக்கத்தான் ரத்தினம் குழு மருத்துவ பரிசோதனைக்கு வந்துட்டீங்களா? முடக்காத்தான் அரட்டாபட்டி இளமனா ஐயம்மன் மருத்துவ பரிசோதனைக்கு வாங்க. சுற்றுகள் அறிவிச்சாச்சு, நேரங்கள் இல்லை, காலம் கண் போன்றது, நேரம் பொன் போன்றது, கொஞ்சம் விரைவுபடுத்தி வாங்க. தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு அண்ணன் நடை நடந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
விளாங்குடி மாவீர நபி நினைவாக
பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி வாளுக்கு வேலி அம்பலம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பிள்ளப்ப தேவர் அவரது PRV Rolex கால். என்னடா அது காலையிலே கொட்டாய் விட்டுக்கிட்டு இருக்க, தூங்கலையா நைட்டு? என்ன இந்த வயசுல தூக்கம் இல்லைனாவே தெரிஞ்சுக்கிறோம் என்னன்னு. கப்ளிங் தான். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடு போற்று நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க,
யாரா பீடி குடிக்கிறவன்? டேய் வாட வந்துருமுடா. கப்ளிங் ஓசு லென்த் எல்லாம் கரெக்டா வாட வரும். யாரு அமர்த்திட்டாங்க? ஏன்னா வாட கம கம கமன்னு வருது இல்ல, செய்யுது பிடியாக்கும். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டான்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது. கோவில்பாப்பாகுடி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கையரும் உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் நாட்டத்தை கண்டு மிரள, மூளையை கேற்றி
மேனியை சூடேற்றி அப்புறம் என்ன வருத்தா உடுப்பாங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. தம்பி அதாவது அப்பப்ப இப்ப ஒரு செக்கு வச்சோம்னா என்ன பண்றாங்கன்னு தெரியும். மருதமணி நினைச்சியா நீ? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். பொம்பளை எப்பறம் சும்மா இருக்கான, நான் என்ன பண்றது? சொல்லிட்டேன் வரப்ப மோதிரம் வழங்கப்படும். யாரும் விசிலடிச்சு சாவு. அக்கதா அக்கா தங்கச்சிகளா நல்லா கொலை ஓடுங்க பாப்பான். பிப்ரவரி முப்பத்தொன்னு அரைப்ப மோதிரம் வாங்கி தரேன்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இப்ப பாரு, பெண்கள் நல்லா விசிலடிங்க. அதே பூரா சவுண்டு பத்தியும் வருது. பெண்கள் சீட்டி அடிப்பீங்களா? சீட்டி அடிக்கும் பெண்களுக்கு ஒரு பவன் செயின் வழங்கப்படும். பிப்ரவரி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி கோபால் சார்பாக. ஆமா
நேரங்கள் நெருங்கி விட்டன.
கோபாலு கோபாலு ஒரு செயின் போச்சு. சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
அடுத்த வருஷம் காலாண்டர் அடிக்க சொல்லி பிப்ரவரி முப்பத்தொன்னு தேதி காலாண்டர் அடிக்க சொல்லி வாங்கி கொடுத்துருவோம். பாப்பாகுடி பாப்பாகுடி சிந்து மாடு பாலா சேர்வை சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. ஜோர கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரவாசை.
இந்த மாட்டுக்கு
வீரர்களின் ஊக்க மருந்து.
வசனத்தை மாத்தி போடணும்னு சொல்லியிருக்காங்க. இருவாரேன், நீ பேசிக்கிட்டே இரு. சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா.
ஒன்பது வீரர்களா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அரிட்டாபட்டி இளவனாயி அம்மன் குழு வீரர்கள் மருத்துவ பரிசோதனைக்கு வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா.
ஒன்பது வீரர்களா? மது மாது மங்கையை மறந்து சந்திரனை வணங்கி இந்திரனாக களம்பதித்து காளையை அடக்கி காளையின் நெற்றி திலகத்தின் மல்லிகை பூவை எடுத்து கண்ணியின் கருங்கூந்தலில் மலர் சூடி தாவணி முந்தானியில் எண்ணெய் முடியும் முன்னால் மஞ்சள் கயிற்று மூன்று முடிச்சிற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் துணையோடு எஸ் வி கே நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு
இந்த காலையும் சிறந்த காலை.
வானம் குமுறுது, மேகம் சிலுக்குது, காளையோ களத்தில் சிலு சிலுக்குது. சிலு சிலுக்கின்ற காளையா சிலுக்க வைக்க வந்த ஒன்பது நண்பர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பார்வதியின் பாசம் கண்டு காளையை சிவனின் சக்தி கொண்ட காளையர்களா, தெய்வத்தின் வரம் வாங்கி பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த ஒன்பது வீரர்களா, ராஜ ராஜ வாளின் கூர்மை கொண்ட கொம்பின் ரத்தம் ருசி பார்க்க துடிக்கும் ஒற்றை காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வளர்த்தவனின் மானம் குமுற வைக்கும் காளையா, நீ குமுறினால் காளையை கட்டி பிடிப்பேன் என வந்த ஒன்பது வீரர்களா, கட்டுத்தரையில் பூஜை செய்து களமிறங்க காத்து.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடங்கள்.
ஆசிய கண்டத்திலே வெடித்து தமிழ்நாட்டின் பொன்னகரமாக நாவிற்கு கண்ட சுவை கண்ட தூத்துக்குடி மாவட்டத்திற்கு எட்டயாபுரத்தின் பாரதியார் கண்ட பதினான்கு மொழிகளில் சிறந்த மொழியாம் தமிழ் மொழி. தமிழ் மொழியின் உரலுக்கு ஊக்கம் கொடுத்து திடலுக்கு திறமை கொடுக்கும் தமிழரின் கலாச்சாரமான வடமஞ்சுவிரட்டு என்னும் உயிர் மூச்சு ஊக்கங்களை வழங்கிக் கொண்டிருக்கின்ற அமைச்சர் பெருமகனார் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாட்டினுடைய மண்ணின் மைந்தருமாகிய அருமைக்குரிய அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒவ்வொரு சுற்றுக்கும் வெற்றி பரிசாக பத்தாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மஞ்சள் ஊரல் பதித்து திடலை வடமாக்கி வட்டத்தை வடமாக்கி பனை ஓலை வடக்கயரை பார்ப்பவர்கள் கண்கள் தெறிக்க விண்ணை மண்ணாக்கி மண்ணை பொன்னாக்கி பொன்னை பொக்கிசமாக்கி எரிமலையில் கிளம்பும் அக்கினி கொழுந்தாக தும்புகள் தெறிக்கும் இருவர் பளிங்கி கண்களால் பாலத்தையும் வெல்லும் யமனின் ஆட்டமே இதுதான் வடமஞ்சு விரட்டாம். நெஞ்சுக்குள் புகுந்த திலகம் மண்ணாக்கி வானத்தை வணங்கி திரளை தொட்டு தீப்பறக்கும் களமே இதுதான். வருகை தந்து கொண்டிருக்கின்ற பசுவின் இயக்க குரல் கண்ட காளையும் உறக்கத்தில் நாடி நரம்பு எல்லாம் வெளியேற்ற வீரனும் தயார் நிலையில் ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஓரெட்டில் வளர்க்காத பிள்ளையும் ஈரெட்டு பதினாறில் கற்காத கல்வியும் மூவெட்டு இருபத்தி நாலில் முடியாத திருமணமும் நாலெட்டு முப்பத்தி ரெண்டில் பெறாத பிள்ளையும் ஐயெட்டில் நாற்பதில் சேர்க்காத செல்வமும் எங்கும் நிலைத்ததில்லை என்பதற்கு இணங்க மதுரை மண்ணுதா எங்க ஊரு. முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்கிதுவார் பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா?
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் ரெடி, வீரர்களும் ரெடி.
நாளைய வரலாறு. வீரர்களும்
விளாங்குடி மாவீரன் நவீன் துணை நினைவாக பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி வாளுக்கு வேலி அம்பல மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ROLEX பில்லப்பதேவர் அவரது PRV ROLEX காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் துணையோடு எஸ் வி கே நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
சொல்லு தெரியும். செந்தமிழ் தென்னாட்டு மதுரை திருநகரின் அருகே ஆதிசிவன் அருளோடு ஆடுகளம் பலம் கண்டு வீரத்தின் புறம் நின்று வெற்றியின் துணை கொண்டு ஆடுகளத்தின் மண்ணை கையில் எடுத்து சூடு பறக்க தேய்த்து வீரமே எங்கள் வழிவரும் வெல்லும் வரை உறங்காது எங்கள் விழியென வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் துணையோடு எஸ் வி கே நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
ஒன்பது வீரர்களும் முன்னே சீறி வரும் இரட்டை கொம்பு தனிமையில் தாவி வரும் ஒற்றை திமிழும் களமே அதிர சுற்றி வரும் விரைப்பும் கண்ணில் கண் கடல் சிந்தும் நெருப்பும் சுத்தி வருகையில் கிளம்பும் புதில் புழுதியில் ஒற்றை வேங்கையாக ஈடு இணையல்லாமல் ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை.
மதுரை மாவட்டம் விளாங்குடி மாவீர நவீன் நினைவாக சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி பில்லப்பதேவர் டாடா மோட்டார்ஸ் PRV ROLEX காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கப்ளிங் ஓஸ் லென்த் இருக்கு, லென்த் இருக்கு, இருங்க. ஆ நவீன் சொல்லிடுவான். சேட்டியிடங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை. இப்பதான் கொஞ்சம் அச்சக் புச்சக் சதக் சரக். கடைசி ஐந்து நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்,
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம். நேரம் நல்லா ஜோர கைதட்டுங்கள். பெண்கள் நல்லா ஜோர விசில் அடிங்கள், ஆண்கள் நல்லா குலவை விடுங்க.
அண்ணே சப்ஸ்டியூட் உட்காருங்க, சப்ஸ்டியூட் உட்காருங்க, உட்காருங்க.
பெண்கள் விசிலடிங்கள், ஆண்கள் குலவை இடுங்கள். வெல்வது பெண்களின் விசில் சத்தமா ஆண்களின் குலவை சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா,
ஒன்பது சிங்கங்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாடை வளர்க்கிற தம்பி லாயரு, விளையாடுற வீரர்களும் லாயர்ல படிக்கிறவங்க தான். ரெண்டு பேரும் யாருன்னு பாத்துருவோம் இப்ப கொஞ்ச நேரத்துல. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கல்லூரி மாணவன் வளர்க்கின்ற காளையா? கல்லூரி மாணவர். கடைசி நான்கு நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம். Last four minutes. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட. இதா வடமஞ்சட்டா? சாரி. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இப்படி சொல்ல நீ திரும்பி பார்க்க மாட்டியா? யாரு மாப்பிள்ளையா? என்ன பண்றாரு மச்சான்? என்ன என்ன மாப்பிள்ள? கப்ளிங் ஒன் சார், அங்கே இரு. மதுரை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட வர்த்தகணி அமைப்பாளர் விளாங்குடி என் ஆர் சுரேஷ் சார்பாக ஆயிரத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோவில்பாப்பாகுடி சிந்து மாட்டு பாலா சார்வை சார்பாக ஐநூத்தி ஒன்று. அத்துணை பரிசுகளையும் அரப்பன் மோதிரத்தையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா. கடைசி மூன்றே நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்றே நிமிடம். ஜோரா கைதட்டுங்கள். நீ அடுத்த வருஷம் மஞ்சட்டு பார்க்கலாம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த இடத்துல நீ அடுத்த வருஷமே மஞ்சட்டு பார்க்க முடியும். நல்லா ஜோரா கைதட்டுங்க, சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வீரர்களின் ஊக்கம் அருந்த. நம்ம வாட்டுக்கு பேசிக்கிருக்கோம், பின்னாடி மூணு பேர் வரு, அஞ்சு பேரு. ஐ தம்பி சுத்தி பார்க்கணும்டா, யார் யாரு என்ன பண்றாங்க அப்படின்னு பார்க்கணும். சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டம் விளாங்குடி மாவீர நவீன் நினைவாக நகரம்பட்டி வாளுக்கு வேலி பில்லப்பத்தேவர் அவரது PRV ROLEX காளைக்கு பெருமை சேர்த்திடவா. அடுத்த மாடு சொல்லியாச்சு, அடுத்த மாடு வாடிவாசல் வந்துருச்சு. அடுத்த மாடு டீம் அண்ணே முடக்கத்தான் ரத்தினம்.
மதுரை மாவட்டம் தேவச்சேரி பரமன் பிரதர்ஸ் வெள்ளை முனிகாலை.
கடைசி இரண்டு நிமிடம், லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அடே மணி நாலாச்சு, சீக்கிரம் கொஞ்சம் மாடுகளை மூணு மாடையும் வாடி வாசல்ட்ட கொண்டாந்து வச்சுக்கிறீங்க. அழகர் சாமின்னு மாடை வாடி வாசல்ட்ட வாங்கியா. சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பாகை வால்கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, பள்ளத்தூருக்கு பெருமை சேர்த்திடவா? ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டோம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
கால் வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா, அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் வீரனின் வேங்கையனா என பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது.
சீட்டி அடியுங்கள், கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க. யாரும் கத்தக்கூடாது, ஆடக்கூடாதுங்க நிக்கிறவங்க, சரியா? முன்னாடி நிக்கிறவங்க யாரும் ஆடக்கூடாது. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரரை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மதுரை மாவட்டம் விளாங்குடி மாவீரன் நவீன் நினைவாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட நகரம்பட்டி பில்லப்பதேவர் அவரது PRV ROLEX காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. ரைட், அப்படி அமைதியா இருக்கும். டேய் அர்ரா கவுரு நூற்றமே ஊதா கலர் பனிய.
சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் துணையோடு.